வணக்கம் நண்பர்களே. இந்த டிகேடில் நீங்கள் நினச்சதெல்லாம் அடைய உங்களோட இலக்குகள், பணம் சம்பந்தமான இலக்குகள், பொருட்கள் சம்பந்தமான இலக்குகள், உங்களுடைய வாழ்க்கையில் ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான உறவுகள் சம்பந்தமான இலக்குகள் அத்தனையும் அடைஞ்சு சந்தோஷமாக இருக்க ஆசைப்படுறீங்க இல்லைங்களா? இது நோக்கி தான் இந்த வீடியோவை நம்ம எடுத்திருக்கோம். போன வீடியோவில் நம்ம கோல் அப்படின்றது எப்படி போடுறது, இலக்கு அப்படின்றத எழுதுகிறவங்க தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் வந்து பத்து மடங்கு எழுதாதவங்களோட அச்சீவ் பண்ணுறதா உலகத்தில் ஒரு பெரிய யூனிவர்சிட்டி ஸ்டடி பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்றத நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் எப்படி இலக்குகளை நிர்ணயிக்கிறது, ஃபினான்ஸ் நிதி சம்பந்தமான இலக்குகளை நிர்ணயிக்கிறது, அதுக்கப்புறம் பொருட் சம்பந்தமான இலக்குகளை நிர்ணய நிர்ணயித்து எப்படி அச்சீவ் பண்ணுறதுன்றதை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போது அடுத்த லெவலுக்கு நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோல் இலக்குகளை, இந்த டிகேடோட பத்து வருஷத்துக்கு உண்டான கோலை, வருஷத்துக்கு உண்டான கோல், மாதத்துக்கு உண்டான கோல், வாரத்துக்கு உண்டான கோல், டெய்லி உண்டான கோல், நீங்கள் அந்த பத்து வருஷம் கழிச்சு அச்சீவ் பண்ண போகிறத இன்னைக்கு சின்ன சின்ன சிறு துளி பெருவெள்ளம் இதை தான் சொல்லுவாங்க. சின்ன சின்ன ஸ்டெப்ஸ், ஒரு அஞ்சு ஸ்டெப்பு டெய்லி இந்த நாலு ஏரியா நான் சொல்ல போகிற ஏரியாவில் நீங்கள் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, சமஸ்கிருதத்தில் ஒரு பழமொழி இருக்குது, எத்பாவம் தத்பவதே. நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி விஷன், எதை நினைக்கிறாயோ அதையே நீ அடைகிறாய் அப்படின்றது தான். ஸோ நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அதை தான் நம்ம அடைவோம். இதை வந்து நம்ம மனக்கண்ணால் அப்படியே ஒரு ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் வந்து இந்த கோல், அப்புறம் ரெண்டாவது ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்லுவாங்க. எதை நம்ம நினைக்கிறோமோ அதை நோக்கி நம்ம ஈர்க்கப்படுவோம், இல்லை அது நம்மளை நோக்கி ஈர்க்கப்படும் அப்படின்ற ஒரு விதி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் டெய்லி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதை அதை வந்து உங்களுக்கு ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அதிகப்படும். இப்போது அந்த ட்ரீம் கோல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஷீட் ஆஃப் பேப்பர், இன்ஜினியர்ஸ் இப்போ நிறைய பேர் இன்ஜினியர்ஸ் இருக்கும், அந்த சார்ட்டு இல்லை ஸ்கூலில் கூட இப்போ சார்ட்டு ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அந்த சார்ட்டில் நீங்கள் என்னென்னலாம் கோல் எழுதிருக்கீங்களோ அதெல்லாம் எடுத்து அழகாக அந்த பிக்சரை ஓட்டுங்க. இப்போது அந்த கோல்ஸ் அப்படின்றது ஃபினான்ஷியல் கோல்ஸ் மட்டும் தான் லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தோம். இதை எப்படி பிரிக்கலாம்? ஒரு பிளெயின் பேப்பரை எடுத்துக்கோங்க, அதை நாலாக இப்படி வகுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா சுயம் பர்சனல் கோல்ஸ் ஒரு இடத்துல, அடுத்தது பார்த்தீங்க ஃபினான்ஷியல் பணம் மற்றும் பொருட்கள் சம்பந்தமான இலக்குகள், அடுத்தது கெரியர் உங்களுடைய வேலை மற்றும் பிஸ்னஸ் மற்ற சம்பந்தமான இலக்குகள், அடுத்தது ரொம்ப முக்கியமானது ரிலேஷன்ஷிப் சுற்றம் மற்றும் உறவுகள், வேலை பார்க்கும் இடத்தில் உள்ள நண்பர்கள், இதற்கெல்லாம் எப்படி கோல், இதுக்கும் கோல் வச்சுருக்கணும். இந்த கோலெல்லாம் நம்ம அழகாக எழுதிட்டு இந்த வருஷத்துக்கு, டிகேடுக்கு, மாதத்துக்கு, வாரத்துக்கு, டெய்லி டெய்லி இந்த நாலு கேட்டகரியில் ஏதாவது ஒரு அஞ்சு விஷயத்தில் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்திங்கன்னா தான் அந்த கோலை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க. பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த வீடியோ அப்படியே வந்து தொடர் ட்ரை பண்ணுங்களேன், ட்ரை பண்ணுங்கள். ஒன்று அதை டச் பண்ணியிருப்பீங்க, இல்லை டச்சே பண்ணியிருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணுறோன்றது ஒன்றுமே இல்லை, ஒன்று செய்யணும், இல்லை செய்யாமல் இருக்கணும். ஸோ இதை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த ட்ரீம் விஷன் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம என்ன பண்ணுவோம்னா, காலையில் ஏந்திரிச்ச உடனே ஒரு தடவை, நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை மனக்கண்ணில் அப்படியே பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு எப்பெல்லாம் முடியுமோ அதை பார்க்கலாம். மனசில் பார்த்தோன்னா அதுக்கப்புறம் இந்த டெய்லி நம்ம ஒரு அஞ்சு விஷயத்தை நம்ம செஞ்சோன்னா இதை அடையக்கூடிய சாத்தியக்கூறுகள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம நம்ம இலக்குகளை நோக்கி பயணிக்க வைக்கும். புரியுதா நண்பர்களே? இந்த இலக்குகள் அடைய இந்த dream board, law of attraction, ஈர்ப்பு விதி, அப்புறம் டெய்லி நம்ம கோல்ஸை நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுக்கிறது, நம்ம சீக்கிரமாக அந்த கோலை நோக்கி பயணிப்போம். இந்த வீடியோவில் சொன்னதை தயவு செய்து பயன்படுத்தி பார்த்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் இலக்குகளை நோக்கி நீங்கள் ஃபாஸ்ட்டாக பயணிச்சுட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன டவுட் இருந்ததுனாலும் கீழே கமெண்ட் செக்ஷன்ஸில் இந்த யூடியூப் வீடியோ செக்ஷனுக்கு கீழே போடுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கும் அந்த கோல் சம்மந்தமான இந்த இலக்குகள், ட்ரீம் சம்ம போர்டு சம்மந்தமானது ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்னால் கிளாரிஃபை பண்ண முடியும். இது ஒரு ஜாக் ஃபேன் கேன்ஃபீல்டுன்ற ஒரு பெரிய பர்சனல் டெவலப்மெண்ட் மேதை. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அவர் ஒரு வீடை இந்த மாதிரி ட்ரீம் போர்டில் வ எழுதி அப்படியே ஒட்டியிருந்தாராம். அப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு அவரோட பையன் அதை எடு ஒரு டப்பா இருந்ததான், அதை எடுத்து பார்த்தா அந்த பழைய ட்ரீம் போர்டு இருந்ததான். அவர் எந்த வீட்டை நினச்சிருந்தாரோ அதே வீட்டில் அப்போ வாழ்ந்ததா சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ட்ரூன்னு தெரியல. ஆனால் ஒரு பேப்பரில் ஒட்டி அதை பார்க்கறதுனால நீங்கள் எதுவும் குறைஞ்சிட போகிறது இல்லை இல்லைங்களா? உங்களுடைய அனைத்து இலக்குகளையும் அடைய எனது வாழ்த்துக்கள். தயவுசெய்து இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.